நம்ம விஜய் சார் தற்போது ஜனநாயகன் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதுவே இவருடைய கடைசி படமாகும். அதன் பிறகு அரசியல்ல களமிறங்கவுமே இருக்காரு. ஹெச் வினோத் சார் இயக்கத்துல விஜய் சார் நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படம் அக்டோபர் மாதம் அல்லது அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு நடிப்புல இருந்து முழுமையாக விலகி அரசியல்ல தன்னுடைய கவனத்தை செலுத்த இருக்காரு. இவர் நடிப்புல இருந்து விலகிற நிலையில இவருடைய மகன் திரைத்துறையில என்ட்ரியுமே கொடுத்திருக்காரு. விஜய் சாருடைய மகன் ஜேசன் சஞ்சய் ஒரு இயக்குனராக களமிறங்கி இருக்காரு. சோ அதற்கான படப்பிடிப்புகள் எல்லாம் தற்போது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா லைகா தயாரிப்புல தான் ஜேசன் சஞ்சய் அவர்கள் தன்னுடைய முதல் படத்தை இயக்கவிருப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே அறிவிப்பை வெளியிட்டாரு. அதனை தொடர்ந்து அவர் இயக்கும் முதல் படம் எப்படி இருக்கும், எந்த ஜேர்னல்ல இருக்கும், யாரு ஹீரோவாக இருப்பாங்க அப்படின்றது போன்ற பல கேள்விகள் இருந்தது. விஜய் சேதுபதி, கவின், சூரி, துருவ் விக்ரம் அப்படின்னு பலருமே ஜேசன் சஞ்சய் அவர்களுடைய படத்துல ஹீரோவாக நடிப்பாங்க அப்படின்னுமே சொல்லப்பட்டது. அதன் பிறகு பல மாதங்கள் இந்த படத்தை பற்றிய எந்த ஒரு பேச்சுமே இல்லை. திடீரென ஒரு மோஷன் போஸ்டர் வெளியாச்சு. அதன் வடிவுல இந்த படத்துல நம்ம சந்தீப் கிஷன் அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்கிறார் அப்படின்னு லைகா தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியாச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த படத்துடைய நாற்பது சதவீத படப்பிடிப்பை ஜேசன் அவர்கள் முடிச்சிருக்காரா. சோ இந்த படத்தை முடித்த கையோடு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்காக ஒரு பக்காவான கதை வச்சிருக்காரா. கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரிடம் சொல்லி ஓகே வாங்கி விடுவேன் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை தெரிவிக்கும் விதமாக ஜேசன் அவர்கள் பேசியிருக்காரு. சோ இவர் பேசிய இந்த வார்த்தைகள் தான் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.